வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். நமக்கு ஒரு ஜோசியர்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ அவர் சொன்னார், குரு ஜாதகத்தில் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னடா அது குருவை பற்றி பேசுகிறேன், நாமளும் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட பேசணும். அப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து ஜாதகத்தில் ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவர். அவர் பார்த்திங்கன்னா நல்ல செல்வம், நிறையா காசு, படிப்பு, அது மாதிரி குழந்தை பிறப்பு, இதெல்லாம் ஜாலியாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது குரு தான். அப்போ அவர் நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்கெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஜாதகத்தில் 1ஆம் பாவத்தில் இருந்தாலும் நல்ல அறிவு, நல்ல குணம், மதிப்பு, ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அப்புறம் அப்படின்னு கேட்டேன். 2ஆம் பாவத்தில் இருந்தான்னா குடும்பம் செழிப்பாக இருக்கும், சொத்து காசு எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அப்புறம் 3ஆம் பாவத்தில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டேன். 3ஆம் பாவத்தில் இருக்கக்கூடாது, 4ஆம் பாவத்தில் இருந்தானா வீடு, வாகனம், மகிழ்ச்சி அப்படின்லாம் சொல்லி சொன்னார். அப்புறம் 5ஆம் பாவத்தில் இருந்தால் குழந்தை பிறப்பு, கல்வி, படைப்பாற்றல் இதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. 7ஆம் பாவத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை, நல்ல குடும்பம் எல்லாம் நல்லா அமையும் அப்படின்னு சொன்னார். 9ஆம் பாவத்தில் இருந்தால் அதிர்ஷ்டம், தர்மம், வெளிநாட்டு பயணம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். 10ஆம் பாவத்தில் இருந்தான்னா வேலை, பதவியெலாம் நல்லா அமையும் அப்படின்னு சொன்னார். 11ஆம் பாவத்தில் இருந்தால் வருமானம், நண்பர்களுடைய கூட்டுத்தன்மை எல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, எங்கள் ஜாதகத்தில் நீங்கள் சொன்னபடி 4ஆம் பாவத்தில் தானே இருக்கு, ஏன் அதெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொன்னேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் 4ஆம் பாவத்தில் இருந்தாலே அவர் பெருசாக ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா, குரு இருக்கிற இடத்த காட்டிலும் பார்வைக்கு தான் பலம் அப்படின்னாரு. என்ன சார் முதல்ல சொன்னீங்க குரு இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி தான் இந்த பாவத்தில் இந்த இருந்தால் நல்லதுன்னு சொன்னீங்க. இப்போ எனக்கு 4ஆம் பாவத்தில் இருக்குது, அவர் ஏன் நல்லது செய்யலை, எனக்கு ஏன் பெருசாக நீங்கள் சொல்கிறபடி 4ஆம் பாவத்துக்குரிய வீடு, வாகனம் இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு. இல்லை சார், அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, குருவோட பகை வீட்டில் இருந்தாருன்னா அவர் செய்ய மாட்டார் அப்படின்னாரு. என்ன பகை வீடு அப்படின்னு, ஜாதகத்தில் ரிஷபத்தில் இருக்கார், ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடு, அதனால் பகை வீடு, அதனால் உங்களுக்கு குரு உங்களுக்கு நல்லது செய்யலை அப்படின்னாரு. அப்போ முதல்ல பாவத்தில் நல்லா இந்த பாவத்தில் இருந்தால் நல்லது செய்வான்னு சொன்னீங்களே அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, பாவம் மட்டும் முக்கியம் இல்லை, அந்த இருக்கக்கூடிய வீடு நட்பு வீடா பகை வீடா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னாரு. என்ன சார் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, அப்போ நட்பு வீடு பகை வீடு வேறு பார்க்கணுமா அப்படின்னு. ஆமாம் சார், அது மட்டும் இல்லை, ஜாதகத்தில் நவாம்ச கட்டத்துலேயும் ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் தான் இன்னும் நல்லது செய்வார் அப்படின்னாரு. அட போங்க சார், நமக்கு இருக்கிறது என்னவோ அதுதான் சொல்ல முடியும், இல்லாத இல்லாமல் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். சரி, அப்போ 3ஆம் பாவத்தில் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு, அண்ணன் தம்பி உறவில் பிரச்சனை ஏற்படும். 6ஆம் பாவத்தில் இருந்தால் பகை, நோய், கடன்லாம் அதிகமாகும். 8ஆம் பாவத்தில் இருந்தால் ஆயுள் நீட்டிப்பு தரலாம், ஆனால் நிதானம் ஆன்மீகம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் 12ஆம் பாவத்தில் இருந்தால் ஆன்மீகம், யாத்திரை இதெல்லாம் அதிகமாக ஏற்படும் அப்படின்லாம் சொன்னார்.
ஆக மொத்தத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் குரு எங்கெல்லாம் இருந்தால் நல்லது, எங்கெல்லாம் இருந்தால் நல்லது இல்லை அப்படிங்கிற பற்றி அவர் சொன்னார். சரி, நமக்கு என்னதான் அவர் நான் சொன்னபடி நாலாம் பாவத்தில் இருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் ஏற்படலன்னு கேட்டால் அது உடனே பகை வீடு அப்படின்னு சொல்லிவிட்டார். ஆக மொத்தத்தில் எத்தனை விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு பாருங்கள். ஆக மொத்தத்தில் நமக்கு என்ன போட்டிருக்கோ அதான் நடக்குது, அதுக்கு மேலே ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. சரி, நான் பார்த்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.